நமது உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. நமது உடலில் தச வாயுக்கள் இருக்கிறது. தச வாயுக்கள் நம்மை இயக்குகிறது. உணவு சாப்பிடாமல் கொஞ்ச நாள் இருக்க முடியும், தண்ணி குடிக்காம கொஞ்ச நாள் இருக்கலாம். ஆனா மூச்சு காத்து சுவாசிக்காமல் எவ்வளவு நிமிடம் இருக்க முடியும் என்று யோசியுங்கள். ஐந்து நிமிடம் இருக்க முடியாது. தச வாயுக்கள் நமது உடலில் பல்வேறு வேலைகளை செய்து நம்மை காப்பாற்றி இயக்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வாயு. ஜீரணம் செய்வதற்கு ஒரு வாயு, பார்வைக்கு ஒரு வாயு, நரம்புகளுக்கு என்று தச வாயுக்கள் வேலை செய்கிறது. இந்த தச வாயுக்கள் வேலை செய்யறதுனால தான், இயங்குறதுனால தான் நாமெல்லாம் இயங்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை மூச்சுக்காத்து உள்ளே சென்று வெளியே வருகிறது. இதன் மூலியமாக நமது உடம்பில் எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகள் வேலை செய்கிறது. இந்த நாடி நரம்புகளில் ஏற்படும் பிரச்சனை, இந்த தச வாயுக்களில் ஏற்படும் பிரச்சனை, இந்த சுவாசத்தில் ஏற்படும் பிரச்சனை தான் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளுக்கு காரணமாக இருக்கிறது. நமது உடம்பில் உள்ள எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளையும் ஒழுங்குபடுத்துவதற்கு வர்மத்தொக்கணம் அப்படின்னு ஒரு அருமையான பயிற்சி இருக்குதுங்க. இதை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக தச வாயுக்களை ஒழுங்கு செய்ய முடியும். தச வாயுக்களை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக மூச்சை ஒழுங்கு செய்ய முடியும். மூச்சை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை நாம் குணப்படுத்த முடியும் அல்லது வராமல் பாதுகாக்க முடியும். வருமுன் காப்போம் திட்டத்துக்கும் இதை பயன்படுத்தலாம், வந்த நோயையும் குணப்படுத்தலாம். இந்த வகுப்புல கவாத்து பயிற்சி அப்படிங்கிற பயிற்சி முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படும். தச வாயு தட்டு அப்படின்னு தச வாயுக்களை தூங்கிக் கொண்டிருக்கும் தச வாயுக்களை எழுப்புவதற்கு ஒரு அருமையான பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும். நெட்டி முறித்தல் அப்படிங்கிற அந்த நெட்டி முறித்தல் அந்த வித்தையை கற்றுக் கொடுக்கப்படும். நமது உடம்பில் எங்கெங்கெல்லாம் ரத்த கட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் அதை சரி செய்யறதுக்கும் பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும். உடம்பை இரும்பாக்குவதற்கு பயிற்சி கொடுக்கப்படும். இந்த எல்லா பயிற்சிகளும் சேர்ந்ததுதான் வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற வகுப்பு. இந்த வகுப்பு ஏப்ரல் மாதம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு ஆகிய மூன்று தேதிகளில் ஆன்லைன் வகுப்பாக நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா அன்றிலிருந்து ஆறு மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு நேரடி வகுப்புல நீங்க கலந்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதை ஒட்டி வர சனி வெள்ளி அந்த மூணு நாள்ல ஆழியார்ல நேரடி வகுப்பு நடக்க போகுது. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஒரு நபருக்கு ஏழாயிரம் ரூபாய். இந்த ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது மூன்று நாள் ஆன்லைன் வகுப்புக்கும், மூன்று நாள் நேரடி வகுப்புக்கும், மூன்று நாள் தங்குவதற்கும், மூணு நேரம் மூன்று நாள் சாப்பிடுவதற்கும், தேநீர், இந்த வகுப்பு நடத்தும் நபர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமா எல்லாம் சேர்த்தும் பொழுது ஒரு நபருக்கு ஏழாயிரம் ரூபாய் வருகிறது. எனவே வாருங்கள் நண்பர்களே, வந்து நீங்கள் வர்மத்தொக்கணம் வகுப்பை கலந்து கொள்ளுங்கள்.